வணக்கம் நண்பர்களே, Bigg Boss season nine start ஆன முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை, கான்ட்ரவர்சி அதெல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. போன சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க முதல் வீக்கே. ஸோ வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்தாங்க மறுபடியும் ரீ என்ட்ரியா. ஸோ அதே மாதிரி இந்த சீசன்லேயும் முதல் வாரமே ஒருத்தர் வெளியே அனுப்ப போறாங்க. ஸோ அதுக்காக முதல் டாஸ்க்கை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்கோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நூறு நாள் இருக்கிறதுக்கான தகுதி இல்லப்பா, ஒரே நாளில் இவரோட சரக்குலாம் முடிஞ்சு போயிடும், இவரோட பர்ஃபார்மன்ஸ், இவரோட ஆக்டிங் எல்லாமே, ஸோ அவரோட அவரோட திறமைக்கு அந்த ஒரு நாள் தான் கம்ப்ளீட்டாக இருக்கும், மற்றபடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு ஒரு டாஸ்க்கை கொண்டாந்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்துட்டுனா அந்த ஒரு நாளில் அவங்களோட பழகினவங்கள யார் உங்களுக்கு அப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நபர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வச்சிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம watermelon star Diwakar. So அதை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ வந்ததுமே மேடையில் வரும்போதே சார் உங்க முன்னாடி நடிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போட்டாரு. நம்மளால நம்ம விஜய் சேதுபதி அப்படியே கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு, ஒன்று வேணா நீ உள்ளுக்கு போய் இரு, நீ நூறு நாள் இருந்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் உன்னோட நடிப்பை காட்டு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அங்கவே வந்து பார்த்தீங்கன்னா மொக்க வாங்கிட்டு தான் உள்ளுக்கு போனாரு. உள்ளுக்கு போனவர் சும்மா இல்லை, ஆள் யாருமே இல்லை, முதலா உள்ளுக்கு என்ட்ரி கொடுத்ததுமே ஸோ உள்ளுக்கு போயிட்டு அவரோட ஆக்டிங்கை வந்து போட்டு காட்டிட்டாரு. ஸோ வெளியில என்னென்ன பண்ணுவாரோ அதை வந்து உள்ளுக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதை பார்த்த எல்லாருமே என்னடா டே உள்ளுக்கு போன முத நாள்ல இருந்தே உன்னை இப்படியே தான் பார்க்கணுமா, வெளியில இப்படி பார்த்தா நீ பண்றதெல்லாம் பிடிக்காம கம்முன்னு கொஞ்ச நாள் அடங்கி போயிருந்துச்சு. கூமாப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வளர்ந்து வந்தாரு. ஸோ அவரை உள்ளுக்கு இறக்கினா ஸோ வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்பதான் இவரை இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்துல இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நாள் கூத்துக்கு இவர் வந்து முக்கியமா அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலையரசன் இருக்கார் பார்த்தீங்களா, அகோரி கலையரசன். ஸோ அவரை வந்து பார்த்துட்டிங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அகோரின்னு சொல்லக்கூடாது, அந்த கெட்டப்ல இருந்து மாறி வந்துட்டாரு. ஸோ கலை ஸோ அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்திருக்கு. அந்த ரெண்டு பேர் அடிப்படையில் யாரை வெளியே அனுப்பிச்சுட்டு ஒரு மாதிரி ட்ரெண்டை கொண்டாந்து அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இது வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்காக இருக்க போகுதா, இல்லை வந்து பார்த்துட்டிங்கன்னா போன சீசன் அந்த சாச்சனா வெளியே அனுப்புனாவில் முதல் வீக்லேயே வந்து பார்த்துட்டுனா உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை வெளியே அனுப்ப போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அடுத்தடுத்த நாட்களில் தான் தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளே முதல் ஒரு முத்திரையை குத்திட்டாங்க. ஒருவேளை இன்னைக்கு நாளைக்குள்ள ஏதாவது ஒன்று நடந்து வெளியே அனுப்புப்பா, இவங்க ஒரு நாள் தான் சரிப்பட்டு வருவாங்க, ஏன்னா ஒரு நாள் கூத்து அப்படிங்கிறவள சொல்லியிருக்காங்களே. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அப்படிங்கும்போது ஒரே நாள், சரி ஒரு நாள் அவ்வளோதான், இதோட முடிஞ்சு நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக அந்த பேஜை வந்து வாங்கினவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சிருவாங்க போல தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு போட்டியாளர்களை வெளியேறதுக்கான வாய்ப்புகள், அது ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி எலிமினேட் ஆனால் கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கலை போனாலும் Diwakar போனாலும் சொல்லிட்டு ரெண்டு பேர் யார் ரெண்டு பேர்ல யார் வெளியே போனாலுமே ஸோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வெளியே போனதை பற்றி பேசுவாங்க. திருப்பி ஒரு ஒன் வீக் டூ வீக் கழிச்சு டக்குன்னு உள்ளுக்கு கொண்டாடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைப் கூடும். ஸோ வெளியே போனதுக்கப்புறம் உள்ளுக்கு என்ன நடந்துச்சு சொல்லிட்டு நிறையா கேதர் பண்ணிட்டு உள்ளுக்கு வந்து அவங்களோட ஆட்டத்தை ஆட ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறாப்புல தோணுது. ஏன்னா சாச்சனா அப்படிதான் வெளியில போயிட்டு மறுபடியும் உள்ளுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் தாக்கு பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ அதே மாதிரி வந்து ரெண்டே ரெண்டு மூணு நாள் அனுப்ப போறாங்களா இல்லை முதல் வீக்ல அனுப்ப போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இருந்தாலும் இந்த வீக்ல வந்து பெரிய சம்பவம் இருக்கு. ஸோ கலைக்கா இல்லை Diwakarக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.